அஹ்லு சுன்னா அறிஞர்கள் மத்தியிலே சில டென்ஷன்ஸ் இருந்து வந்திருக்கு. 1400 வருடங்கள் இஸ்லாமிய வரலாற்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா இமாம் புகாரி எடுத்துக்கோங்க, அவங்களும் இமாம் துஃப்லி அவர்களும் அவங்களுக்கு இல்லாத டென்ஷன்ஸா. மேலும் நீங்கள் பார்க்கலாம் இமாம் தாரகுத்னி, இமாம் புகாரி, மேலும் இமாம் ஷாஃபி, இமாம் வாக்கிதி, இமாம் சஹாவி மற்றும் இமாம் சுயூத்தி இவங்களுக்குள்ள, இமாம் மாலிக்கும் இமாம் இப்னு இஷாக்குக்கும் இல்லாத டென்ஷன்ஸா. மேலும் இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்களுக்கும் இமாம் அபு ஹனீஃபாவுடைய ஃபாலோவர்ஸ், இமாம் அபு ஹனீஃபாவுடைய பின்பற்றுபவர்களை விட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்னு ஹிப்பான் அவர்களுக்கும் இமாம் இப்னு அபி ஹாத்திம் அவர்களுக்கும் உள்ள அந்த டென்ஷன்ஸ். அடுத்து இமாம் சுபுக்கிக்கும் இமாம் இப்னு தைமியாக்கும் இடையே உள்ள விஷயங்கள், இமாம் தஹபிக்கும் இமாம் இப்னு ஹசமுக்கும் இடையே உள்ள விஷயங்கள், மேலும் இமாம் இப்னுல் ஜவுசிக்கும் அந்த காலத்தில் இந்த ஹம்பலி ஸ்காலர்ஸ்க்கும் இடையே உள்ள விஷயங்கள், இமாம் இப்னு ரஜபுக்கும் இமாம் இப்னுல் கையூமுக்கும் இடையே சில டென்ஷன்ஸ், மேலும் இமாம் சுயூத்தி சஹாவி தெரிந்த விஷயங்கள் தான். ஸோ வந்து ப்ரீ மாடர்ன் ஸ்காலர்ஸில் பார்த்தீங்கன்னா இப்னு ஆபிதீன் அல் ஹனஃபி அவங்களுக்கும் இமாம் ஷவுகானிக்கும் இடையே உள்ள டென்ஷன்ஸ், இப்னு தைமியா அவர்களுக்கும் இமாம் ராசி, இமாம் கசாலி அவங்களுக்கும் இடையே உள்ள டென்ஷன்ஸ், மேலும் இப்னு அப்துல் பர்க்கும் இன்னும் சில நபர்களுக்கும் இது போன்ற டென்ஷன்ஸ் இப்போ மாடர்ன் ஏரால கூட நீங்கள் பார்க்கலாம் இல்லைங்களா. இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல், முகாத்தைல் இப்னு சுலைமான் இவங்களுக்குள்ள உள்ள டென்ஷன்ஸ், இவையெல்லாம் ஒழுக்கமான தகவல் சார்ந்த ஒரு இதுவாக இருந்தது, கருத்து வேறுபாடு போக்குகளாக இருந்ததே தவிர இன்றைய காலத்தில் இருக்கிற மாதிரி மனநோய் சார்ந்த தூற்றுகள், லேபிள் பண்ணிட்டு சுத்துறது இது போன்ற விஷயங்கள் இல்லை. அறிஞர்களிடையே விரிவான ஆதாரங்கள் மற்றும் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவை சுன்னாவின் பாதுகாப்புக்காக இருந்தது, ஒரு இஹ்லாஸோடு இருந்தது அந்த காலகட்டத்தில். ஸோ ஆலிம்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட ஒரு விஷயம், கருத்து வேறுபாடுகள், மேலும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டென்ஷன்ஸ் எல்லாமே அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருந்துட்டு வருது தான். ஆனால் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம் என்றுன்னா, அந்த காலத்தில் ஆலிம்களுக்கு மத்தியில் உள்ள கருத்து வேறுபாடுகள், விஷயங்கள், டென்ஷன்ஸ் எல்லாமே ஒரு அறிவு பாரம்பரியத்தோடு இருந்தது, ஒரு நியாயத்துடன் நீதி நேர்மையுடன் செயல்பட்டாங்க. அல்லாவுக்கு பயந்து அவர்கள் வந்து செயல்பட்டார்கள். ஒருத்தரை தப்தி செய்வது விஷயத்தில், ஒரு பிதத்வாதி என்று சொல்ற விஷயத்துல மிகுந்த கவனம் செலுத்தினார்கள், எச்சரிக்கையோடு இருந்தார்கள், அல்லாவுக்கு பயந்து அதை செய்தார்கள். மேலும் வந்து அவங்களுடைய போக்கு வந்து ஒரு அறிவுரை கூறக்கூடிய ஒரு போக்காக இருந்தது. ஆனால் இந்த காலத்துல சொல்லவே வேண்டாம், ஆலிம்களுக்குள்ள இடையே உள்ள அந்த டென்ஷன்ஸ், அந்த கருத்து வேறுபாடுகள், அந்த மோதல்கள் எல்லாமே காரணம் போய்விட்டது. புகழுக்காக, ஒரு கோபத்தின் காரணமாக, பொறாமையின் காரணமாக.
அநியாயமாக ஆதாரம் இல்லாமல் ஒரு ஆலிம் இன்னொரு ஆலிமை தப்தி செய்வது, அவர் பிதத்வாதி என்று. அடுத்து இந்த பகை உணர்வு, பழிவாங்கக்கூடிய போக்கு, மேலும் காழ்ப்புணர்வின் காரணமாக முஃப்தி, ஷேக் என்ற அழைப்புகளை, பட்டங்களை பெற வேண்டும் என்பதற்காக, சமூக ஊடகங்களில் சப்ஸ்கிரைபர்ஸை அதிகமாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக. அடுத்தது ஹிஸ்பியத்தான போக்கு, ஒரு ஷேக் அல்லது ஒரு அமைப்பிடம் மூட நம்பிக்கையோடு இருப்பது, நம் பக்கம் அவங்க இல்லை என்றால் அவங்க நமக்கு எதிரி என்று அவர்களை தூற்றுவது. அடுத்தது பொறாமையின் காரணமாக நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இன்று பார்க்கலாம், அது வந்து பிறை விஷயங்கள்ல நீங்க பார்க்கலாம் எப்படி ஆலிம்கள் தங்களுக்குள்ளே ஒரு சிலர் கண்ணியமாக கருத்து வேறுபாடு கொண்டு செல்கிறார்கள், சிலர் வந்து மோசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி தூற்றி கொண்டு ஒருவரை ஒருவர் அப்படி கொண்டு போறாங்க, ஒரு அதப் இல்லாமல். ஸோ கருத்து வேறுபாடுகள் காலந்தொற்றும் இருந்து வந்ததுதான். ஆனால் ஒரு கண்ணியமாக அதை எப்படி நாம் அணுகுமுறை கையாள வேண்டும் என்பதை நாம் உலமாக்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும், சரியான முறையில் ஆதாரங்களோடு.